உலகத் தமிழர்களுக்கு வணக்கம். நாம் இன்று பார்க்க இருப்பது ஐந்திணை எழுவது என்ற இலக்கியத்தின் ஒரு பாடலை. இந்த பாடலின் இனிமையைக் காண்போம் வாருங்கள். மாலை நேரம். சூரியன் மெதுவாக மறைந்து கொண்டிருக்கிறான். காடு முழுக்க ஒரு அமைதி. அந்த அமைதிக்குள் ஒரு பெண் மட்டும் சும்மா இல்லை. அவள் மனம் எப்போதும் போல வழியை நோக்கி இருக்கிறது. கால்கள் அங்கே நின்றாலும் மனம் தொலைவில் இருக்கிறது. அவன் சொன்ன நாளை நினைத்து நினைத்து நாட்களை எண்ணிக்கொண்டிருக்கிறாள். கார்காலம் வந்துவிட்டது. வானம் கருமையாக மாறி மழை எப்போது வேண்டுமானாலும் பெய்யலாம் போல இருக்கிறது. முல்லை மலர்கள் பூத்து மணம் வீசுகின்றன. அந்த மணம் காற்றோடு கலந்து ஊரெல்லாம் பரவுகிறது. வண்டுகள் அந்த மணத்தில் மயங்கி சத்தமிட்டுச் சுற்றுகின்றன. இயற்கை எல்லாம் சேர்ந்து ஒரு கொண்டாட்டம் போல இருக்கிறது. ஆனால் அவளுக்குள் மட்டும் ஒரு சின்ன சோகம். அவன் வருவேன் என்று சொல்லிச் சென்ற காலம் கடந்துவிட்டது. இன்னைக்கு வருவானோ நாளைக்கு வருவானோ என்று அவள் மனம் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. ஆனாலும் அவளுக்கு கோபமில்லை, சந்தேகமில்லை. அவன் மீது நம்பிக்கை குறையவில்லை. தாமதம் அவளை காயப்படுத்தினாலும் அந்த நம்பிக்கை அவளை தாங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த நிலையைத்தான் இந்த பாடல் சொல்கிறது. செங்கதிர் செல்வன் சினங்காந்த போதினால் வைப்பொடி முல்லை மணங்கமழ வண்டிமிரக் காரோடு அமையும் கார்வானம் காண்தொறும் நீரோடு அமையும் கண். கார்மேகம் தோன்றும் போதெல்லாம் அவள் கண்களில் கண்ணீர் வந்துவிடுகிறது. அது அழுகை இல்லை, அது அவளால் அடக்க முடியாத ஒரு ஏக்கம். இயற்கை மாறும்போதெல்லாம் அவளின் மனமும் மாறுகிறது. மழை வரப்போகிறது என்று வானம் சொல்வது போல அவளின் மனம் அவன் வருவான் என்று சொல்லிக் கொண்டே இருக்கிறது. ஊரில் இருப்பவர்கள் பேசுகிறார்கள். இவ்வளவு நாள் ஆகிவிட்டது, இன்னும் காத்திருக்கிறாயா என்று கேட்கிறார்கள். அவள் ஒன்றும் பதில் சொல்லவில்லை. ஏனென்றால் அவளுக்கு காத்திருப்பது ஒரு சுமை இல்லை, அது அவளுக்கு பழக்கமாகிவிட்டது. காதல் என்றால் இப்படித்தான் என்று அவள் மனம் ஏற்கனவே கற்றுக்கொண்டிருக்கிறது. அவளுடைய காதல் சத்தமில்லாத காதல். யாரிடமும் சொல்ல வேண்டியதில்லை. அவளுக்குள் மட்டும் இருக்கும் காதல். காலம் எவ்வளவு நீளமானாலும் அவள் மனம் தளராது. அவள் காத்திருப்பு ஒரு தவம் மாதிரி. அவன் வரும் அந்த ஒரு நிமிடத்துக்காக இந்த எல்லா நாட்களையும் அவள் அமைதியாக கடந்து போகிறாள். முல்லை நிலத்தின் பெண் இப்படித்தான். அவள் விரைவாக எதையும் கேட்க மாட்டாள். தன் காதலை நிரூபிக்க வார்த்தைகள் தேவையில்லை. அவள் காத்திருப்பே போதும். அந்த அமைதிக்குள்ளே அவளின் முழு உலகமும் இருக்கிறது. நன்றி.